ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புனிதர் கண்டிப்பாக எல்லா புனிதர்கள் போலையும் நிறையா இவங்க இறைவனுக்குரிய காரியங்களை பண்ணியிருக்காங்க. மற்றவங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணாங்க தான். நிறையா மற்ற மக்களுக்கு உதவக்கூடிய நிறுவனங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே பண்ணியிருக்காங்க இவங்க. ஆனால் இது எல்லாமே அவங்க தொடங்குறதுக்கு முன்னாடி இவங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னா, இவங்க ஒரு யூத குலத்தை சேர்ந்தவங்களா இருந்ததுனால இவங்கள ஸ்கூல்லையோ எந்த இடத்துலையுமே என்ன பண்ணிக்கலையாம், இவங்கள வந்து சேர்த்துக்கிடலையாம். ஸோ அப்படி சேர்த்துக்கிடாம இவங்கள ரொம்ப எல்லாரும் ஒதுக்க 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 இவங்க என்ன பண்ணலை, அப்படியே ஒதுங்கி போகவே இல்லையாம். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அவங்க ஒதுக்கப்பட்டதுனால அவங்க யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஒதுக்கப்பட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நிறையா இந்த மாதிரி நிறுவனங்களை ஆரம்பிச்சாங்களாம். அதில் கிறிஸ்துவின் பேரில் பல உதவிகளையும் பல அவங்களுக்கு தேவையான எல்லா உரிமைகளையும் என்ன பண்ணாங்களாம், இவங்க பெற்று கொடுக்கறதுக்காக இவங்க போராடினாங்களாம். இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப தாம் தூம்னு இருக்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை முறை, எளிமையான ஒரு அணுகுமுறையில தான் இவங்க எப்பயுமே இருப்பாங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது தான் வந்து லொயலா இன்னாசியார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க லொயலா இன்னாசியாரோட சேர்ந்து என்ன பண்ணாங்களாம், இவங்க இயேசு சபைக்கு பல உதவிகளை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த புனிதர் யாருன்னா புனித அவிலா அருளப்பர் அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த இந்த புனிதர். ஸோ இந்த புனிதரை பார்த்தீங்கன்னா நம்மளுமே இன்னும் சொல்லப்போனா இந்த புனிதர் இறந்தப்ப கூட இவங்களை அடக்கம் பண்றதுக்கு இந்த நான் சொன்னல யூத முறை, யூத குலத்தை சார்ந்தவங்கன்னா அதன் அடிப்படையில அவங்களுக்கு கல்லறையில கூட இடம் கொடுக்கலையாம். கடைசியா அவங்க பணியாற்றிய ஒரு சர்ச்சில் என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்கு அடக்கம் செய்யறதுக்கு அவங்கள அலோவ் பண்ணாங்களாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்த போதும் கூட அவங்க நம்ம ஒதுக்கப்பட்ட மாதிரி யாருக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது, அப்போ மற்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்னு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அவங்க கடவுளை பற்றி பிடிச்சிக்கிட்டு அதை மட்டும் ஃபோக்கஸாக வச்சுட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லா பணிகளையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த புனிதர் நம்மளுடைய வாழ்க்கையில தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஏதேதோ கட்டத்துல என்ன பட்டிருப்போம், ஒதுக்கப்பட்டிருப்போம். ஏதோ ஒரு காரணத்துல கண்டிப்பா எல்லாரும் ஒரு கட்டத்துல ஒதுக்கப்பட்டிருப்போம். அப்படி ஒதுக்கப்படும் போது நம்ம அந்த இடத்துலயே வீழ்ந்து கிடக்காம அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் அவங்கள பழி வாங்கணுங்கிறதுக்கு இல்லாம கடவுளை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்மளை யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ அவங்க முன்னாடி எப்படி நம்ம வந்து நிற்கணும் அப்படிங்கிறத நமக்கு ஏசப்பா கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ இந்த புனிதரும் ஒதுக்கப்பட்டதுனால அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கல, ரொம்ப எளிமையான முறையில் அவங்கள போல ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க உதவிதான் செஞ்சாங்க. ஆனால் அவங்க இந்த நாளில் நம்ம எல்லாரும் பேசப்படுற அளவுக்கு இறைவனால ஒரு புனிதராக என்ன பண்ணப்பட்டாங்க, அங்கீகரிக்கப்பட்டாங்க. ஸோ இதே போல் நம்மளும் வாழ்க்கையில் நிறைய காரியங்களில் நிறைய விஷயங்களில் கடவுளை ஃபோக்கஸ் பண்ணுவோம், அவர் பார்த்துக்குவார். Bye bye.